வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Prabin, கன்னியாகுமரியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் புதிதாட்டு அப்ளை பண்ணவங்களுக்கு உங்களுக்கான பணம் வருமா இல்லையான்னு சொல்லிட்டு ஈஸியாகவே உங்களுடைய மொபைலை பயன்படுத்தி வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாட்டு செக் பண்ணிக்கலாம். அது எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோலாம் தொடர்ந்து நம்ம சேனல் வந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் சர்ச் பாக்ஸில் உங்களுடன் ஸ்டாலின் அந்த அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுத்துருங்க, உங்களுடன் ஸ்டாலின் அப்படி டைப் பண்ணி சர்ச் கொடுத்தா முதல் ஒரு ஆப்ஷன் வரும் பாருங்க, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சொல்லிட்டு. ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிருங்க. நான் கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் ஆகும். இது கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாருங்க, தங்களின் மனுவின் நிலையை அறியன்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கலர்ல கிளிக் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிருங்க. ஸோ நான் கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வரும். இதுல நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருப்பாருங்க, ஃபைல் கிரிவன்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல பார்த்தீங்கன்னா நியூ யூசர் சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிருங்க. ஸோ நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணால் உங்களுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், அதுக்கப்புறம் உங்களுடைய லாஸ்ட் நேம் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிடுங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் எப்படி நேம் கொடுத்தீங்களோ அதே போல் டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் யாருடைய மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் இதில் டைப் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ நான் டைப் பண்ணி சப்மிட் கொடுக்குறேன். டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை நீங்கள் டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தா போதும். சப்மிட் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கலாகவே உங்களுடைய அக்கௌண்ட் கிரியேட் ஆயிரும். கிரியேட் ஆன பிறகு நீங்கள் திரும்ப ஹோம் பேஜ் போயிருங்க. நான் திரும்ப ஹோம் பேஜ் வந்தாச்சு. ஹோம் பேஜ் வந்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதில் ட்ராக் கிரிவன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிருங்க. நான் கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணால் இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வரும். ஆல்ரெடி நம்ம அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியாச்சு. ஸோ அதனால ஆல்ரெடி மெம்பர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதில் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிடுங்க. நீங்கள் இப்போ ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ண மொபைல் நம்பரை ஆல்ரெடி உங்களுடன் ஸ்டாலின் முகாம் உள்ள கொடுத்தா மொபைல் நம்பரை சேமாக இருக்கணும். அந்த மொபைல் நம்பரை இதில் டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நான் டைப் பண்ணி நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்தா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை இதில் டைப் பண்ணி கீழே வெரிஃபை கொடுக்கணும். நமக்கு ஒரு 60 செகண்ட் உள்ளால உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். எனக்கு எஸ்எம்எஸ் வந்துட்டு இந்த எஸ்எம்எஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதிலே கொடுத்துருக்கு, முதலமைச்சரின் உதவி மையம் உள்நுழைவு கடவுச்சொல் 096262610. இதனை 10 நிமிடத்துக்குள் ஒரு முறை பயன்படுத்தவும் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமைன்னு கொடுத்துருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 இலக்க எண் டிஜிட்டல் எண் வர அந்த எண்ணை பார்த்தீங்கன்னா நீங்கள் காப்பி பண்ணி வச்சிருங்க. காப்பி பண்ணிவிட்டு அதில் நீங்கள் பேஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த ஓடிபியை 7 இலக்க ஓடிபியை டைப் பண்ணிவிட்டு கீழே வெரிஃபை அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். நான் கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணால் உங்களுடைய ஸ்டேட்டஸ் ஷோ ஆகும். உங்களுடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த சுச்சுவேஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு இதுலேயே ஷோ ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஷோ ஆகுது நத்திங் டு டிஸ்பிளே, காண்பிக்க எதுவும் இல்லைன்னு காட்டுது. இப்படி எதனால காட்டுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் உங்களுடைய விண்ணப்பத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு ஆப் உண்டு. அந்த ஆப்லேயே உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே டைப் பண்ணி அப்லோடு பண்ணணும். அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இதில் ஷோ ஆகும் எந்த சுச்சுவேஷனில் இருக்குன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆச்சுன்னு சொன்னால் இன்னும் உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை இன்னும் உங்களுடைய வெப்சைட்டில் அப்லோடு பண்ணலை. ஸோ அதனால தான் ரீசன். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏன் பணம் வரல, எப்போ வரும், அதற்கான தகவல் எல்லாம் இந்த ஸ்டேட்டஸில் ஷோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருன்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்க வர உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரபின்.